இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா, என் இதயத்தில் எழுந்திடவா. என்றும் இங்கு என்னோடு, என்றும் உந்தன் அன்போடு நடத்திடும் என் தலைவா. இன்றைக்கு இயற்கையை பற்றி ஏன் இந்த பாட்டு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இன்றைக்கு நம்ம 6வது நாள்ல இருக்கிறோம். அண்ணல் அசிசி இயற்கையை வந்து எந்த அளவுக்கு லவ் பண்ணார் அப்படின்னா சொல்லவே முடியாது. நிலவு, சந்திரன், அப்புறம் செடி கொடி விலங்கு பறவை எல்லாமே வந்து அவருக்கு வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகள். அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி அப்படிதான் சொல்லுவார். Brother sun, brother moon, sister water, sister plant, sister flower அப்படிதான் அவர் வந்து சொல்லுவாராம். சகோதர நிலவே, சகோதரனே அப்படிதான் வந்து அவர் சொல்றது. இப்போ இந்த இயற்கை பற்றி நான் பேசும்பொழுது போப்பாண்டவர் சொல்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம வந்து சுற்றுச்சூழல்ல வந்து நம்ம எப்படி கடவுளை பார்க்கணும், சுற்றுச்சூழலை வந்து நம்ம வந்து எப்படி பராமரிக்கணும், அன்பு செய்யணும் அப்படின்றது நிறைய மடல்கள் வந்து போப்பாண்டவர் தந்துகிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த இயற்கை பற்றி சொல்லக்கூடிய இந்த நாட்கள்ல இன்றைக்கு நவநாள்ல கூட நான் வந்து எங்க பிள்ளைங்கள்ட்ட இதை தான் வந்து இன்சிஸ்ட் பண்ணேன். எல்லாருக்கும் ஒரு ஒரு செடி வாங்கி கொடுத்தோம். அந்த செடியை வந்து பிள்ளைங்க எல்லாருமே நாங்க வந்து எங்க கிரவுண்ட்ல வந்து வைக்க சொன்னோம். அதுதான் இன்றைக்கு எங்களுக்கு ப்ரேயராகவே இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்டயும் அந்த ஒரு ரெக்வஸ்ட் தான். கடவுள் வந்து விண்ணையும் மண்ணையும் படைச்சிட்டு தொடக்க நூல்ல நம்ம படிக்கிறோம், ஆதாம படைக்கிறாரு. எதுக்குன்னா இந்த உலகத்தை பராமரிக்க, பாதுகாக்க, இதெல்லாம் வந்து கட்டி ஆள்வதற்காக மனிதனை படைக்கிறாரு, அழிப்பதற்காக அல்ல. இன்றைக்கு நாம யோசிச்சு பார்க்கலாம், இந்த அழகான உலகத்துல நம்ம வாழுறோம், பட் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத நாம வந்து உருவாக்குறோமா, படைக்கிறோமா, பாதுகாக்கிறோமா, இல்ல அகேன்ஸ்டா நாம செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு விஷயத்த நாம யோசிச்சு பார்க்கலாம். புனித பிரான்சிஸ் அசிசி உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. பபாய்.